இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேச ராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போறோம். செவ்வாய் இப்போக்கி ஏப்ரல் மாசம் ஏழாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியிலிருந்து ஏழாம் ஏப்ரல் ஏழுல இருந்து ஜூன் மாதம் எட்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு மாத காலங்கள் வந்து கடக ராசியில பயணம் செய்ய போறாங்க. மேச ராசிக்காரங்களுக்கு ராசிநாதனா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து கடக ராசியில் பயணம் செய்வது அவ்வளவு வந்து சிறப்பான யோகம் அப்படின்னு சொல்ல முடியாது. நான்கில் செவ்வாய் இருக்கிறார், அது நல்லது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் அது வந்து ஒரு நீட்சி வீடு. அந்த செவ்வாய் வந்து நீச்சம் பெறும் பொழுது மண் சம்பந்தமான விஷயங்கள்ல சில வில்லங்கங்கள் வந்து ஏற்படுத்தி தரும், மனையில் சில கோளாறுகளை தரும், தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதேனும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை தொந்தரவு தொல்லைகளை வந்து கொடுக்கும். சரி, வெறும் செவ்வாய் இந்த நாள்ல இருந்து வெறும் கெட்டது மட்டும்தான் பண்ணுமா, வேற எந்த நல்லதுமே பண்ணாதா அப்படின்னு சொன்னா நல்லது பண்ணும். மண்களை மண் வந்து வாங்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி தரும். விளையாட்டுத்துறையில இருக்கவங்களுக்கு விளையாட்டுத்துறையில வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு ரொம்ப நாளா ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு ஆண் குழந்தை வந்து பிறப்பு அந்த மாதிரி விஷயங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். என்னப்பா கடகம் வந்து பெண்ணுடைய வீடாச்சே, அங்க போயிட்டு எப்படி உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சிலர் வந்து நினைக்கலாம். இல்ல, அது அப்படியெல்லாம் ஆக வாய்ப்பு கிடையாது. கடகத்துல வந்து ஆயில்ய நட்சத்திரத்துல செவ்வாய் பகவான் பயணம் செய்யும் போது கருத்தரிக்கிற பெண்களுக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மேச ராசிக்காரங்க வந்து செவ்வாய் தான் ஆதி தேவதை அவங்களுக்கு. அந்த செவ்வாய் தான் அவங்களுடைய ராசிநாதன். அந்த செவ்வாய்க்கான கடவுள் வந்து முருகன். அந்த முருகனை வந்து சஷ்டி நாள்ல விரதம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எத்தனை ஆண்டுகளா குழந்தை பிறப்பு இல்லை அப்படின்னு காத்திருந்தாலும் அவங்களுக்கு வந்து கட்டாயம் இந்த குழந்தை பிறப்பு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சஷ்டியில் விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதுதான் அந்த பழமொழி தான் மருவி சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களோட மாறி வருகிறது. அந்த சஷ்டியில் விரதம் இருந்தால் கட்டாயம் அவங்களுக்கு வந்து ஆண் குழந்தை அந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த ஏப்ரல் ஏழுல இருந்து ஜூன் எட்டாம் தேதிக்குள்ள கருத்தரிக்கும் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய இளம் பெண்களுக்கு வந்து ஏற்படும் அப்படிங்கிறது இந்த மாத பலன். அந்த செவ்வாய் பகவான் அங்க இருந்துட்டு நாலாம் பார்வையாக எங்க பார்க்கிறார் அப்படின்னா துலாம் ஏழாம் வீடை பார்க்கிறார். இந்த ஏழாம் வீடை பார்க்கும் பொழுது திருமணம் ஆகல அப்படின்னு காத்திருக்கவங்களுக்கு திருமண பாக்கியம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண பந்தங்கள், உறவுக்குள்ளேயே திருமண உறவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாள் அத்தை மகளை தர முடியாது தர முடியாதுன்னு சொன்னவங்களுக்கு அத்தை மகள் மாமா மகளை வந்து மணப்பெண்ணாக அமைஞ்சு சீக்கிரமாக திருமண பந்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து மிகச் சிறப்பாக ஏற்படுத்தி தரும். வர சித்திரை வைகாசி மாதங்கள்ல திருமண பந்தங்களை வந்து உறுதிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை வந்து கொடுக்கும் அப்படின்னு.
அடுத்து ஏழாம் பார்வையாக எங்க பார்க்கப்படுகிறது? மகர ராசியை வந்து ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். மகரம் அப்படிங்கிறது நகரத்தை நோக்கி அவங்களுடைய வாழ்க்கை பயணத்தை கொண்டு போகும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அப்ப நான் சரி கிராமத்திலேயே வாழ்ந்து வாழ்ந்து என்ன பண்ணுவோம், நம்முடைய வேலை வாய்ப்புக்காக நம்முடைய வீடை வந்து ஒரு நகரத்துக்கு மாற்றினால் என்ன அப்படின்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு நகரத்தில் இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை தரும். அவ்வளவுலாம் என்கிட்ட பைசா இல்லப்பா, நான் மேசராசிக்காரன், ஆஹ் அடுத்து நான் ஏழரை சனி வேற சந்திக்க போறேன், எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து வாடகை வீடாவது நகரத்தை நோக்கி அமையும். வேலை வாய்ப்புக்கான சௌகரியங்களை வந்து அது நிறைய உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறது உண்டு. அடுத்து எட்டாம் பார்வை எங்க பார்க்க போறாங்க? கும்பம். கும்பம் அப்படிங்கிறது ராஜ மரியாதையை தரக்கூடிய ஒரு ராசி. அந்த கும்ப ராசியில ஆல்ரெடி அங்க சனி இருக்கிறாரு. இன்னும் பதினஞ்சு நாட்கள்ல அங்க ராகு பகவான் வர போறாங்க. அந்த சனி ராகுடைய சேர்க்கையை இந்த செவ்வாய் பார்ப்பது கொஞ்சம் கவனம் வேணும். அந்த சனி ராகு சேர்க்கை பிளஸ் செவ்வாயுடைய பார்வை காது மூக்கு தொண்டை சம்பந்தமான சில தொந்தரவு தொல்லைகள் ஏற்படும். மூத்த சகோதரருடைய உறவுகள்ல சில விரிசல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்களை வந்து உருவாக்கி கொடுக்கும். அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். காதுல வலிக்கிற மாதிரி இருக்குது, மூக்கு கொஞ்சம் நை நைன்னு பண்ற மாதிரி இருக்குது, தொண்டை செருமுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி தொந்தரவு தொல்லை இருந்தா சின்னதா இருக்கும்போதே பாத்துக்கிறது நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். ஏன்னா அந்த செவ்வாயுடைய பார்வை வந்து அறுவை சிகிச்சையை தரக்கூடிய பார்வை, அது எட்டாம் பார்வையாக பார்க்கிறது. அப்படிங்கிறப்ப நம்ம ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம அசால்ட்டா ஆஹ் அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது, நம்ம சின்ன வயசு தானே, எந்த தொல்லையும் பண்ணாது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களை கத்தி வைக்கிற மாதிரி நிலைமையை கூட உருவாக்க வாய்ப்பு இருக்குது. அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சியுடைய பலன். இந்த மேசராசியில மூணு நட்சத்திரம் இருக்கேப்பா, அந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஒரே மாதிரியே தான் தொல்லை பண்ணுமா அப்படின்னா இல்ல, ஒரு நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் கொஞ்சம் மாறும். அப்ப மேச ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன பண்ணும்? அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் அரிப்பு, தடிப்பு, அலர்ஜி அந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். நல்லது என்ன பண்ணும்? சட்டப்படியான சிக்கல்கள் எல்லாத்தையுமே தீரும். விவோவை பார்க்கணும், ஆர்ஐயை பார்க்கணும், தாசில்தாரை பார்க்கணும் ஆஹ் அப்படின்னு சொல்லி சட்டப்படியா அலைஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அது சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்வுகளை நோக்கி உங்களுக்கு கொடுக்கும். அங்க இருக்கிற பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன செய்யும்? பரணியில் பிறந்தோர் தரணி ஆழ்வார் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பழமொழி. அந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்த இளைய பருவத்தினருக்கு வந்து இப்போது குட்டிச்சுக்கிரன் தான் நடந்துகிட்டு இருக்கும். அந்த குட்டிச்சுக்கிரன் என்ன செய்யும்? வீட்டுல இருக்கிற நகைகள் வந்து அடகு போகிற மாதிரியான வாய்ப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய உருவாக்கி தரும். அதை தவிர்க்க என்ன செய்யலாம் அப்படின்னா, நகை வாங்குவதை குறைத்து கொண்டு இடம் வாங்குவதன் மீது ஆர்வம் செலுத்தினால் அந்த விஷயத்துல இருந்து நம்ம ஈஸியா தப்பித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் உண்டு. கார்த்திகை அது ஒரு பாதம் மட்டும்தான் மேசராசியில இருக்குது, மீதி மூன்று பாதங்களும் ரிஷபராசியை நோக்கி போகுது. ஆனா கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி பெரிய நன்மையும் தரப்போறதில்ல, தீமையும் தரப்போறதில்ல, ஒரு சுமாரான பலன் அந்த மாதிரியான விஷயங்களை மட்டுமே தரும் அப்படிங்கிறதான். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தால் மிகச் சிறப்பான ராஜயோக வாழ்க்கையை தரும். அங்கே செவ்வாய் மிதுனத்திலோ அல்லது கன்னியிலோ பகை பெற்றிருந்தால் கொஞ்சம் தீய பலன்களை தரும். அது கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்க வேண்டும் மேசராசி அன்பர்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.